புதுக்கோட்டை டீம் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் உலக சிறுநீரக தினத்தை முன்னிட்டு சிறப்பு சிறுநீரக மருத்துவ முகாம் நடைபெற்றது. புதுக்கோட்டை டீம் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை வளாகத்தில் உலக சிறுநீரக தினத்தை முன்னிட்டு சிறுநீரக மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் டீம் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் சலீம் தலைமை தாங்கி அனைவரையும் வரவேற்றார். மருத்துவ முகாமில் சிறப்பு விருந்தினர்களாக சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று சிகிச்சை மருத்துவர் டி ராஜராஜன், சிறுநீரகம் அறுவை சிகிச்சை மருத்துவர் மர்சுக் மற்றும் குடல் மற்றும் இரைப்பை கல்லீரல் சிறப்பு மருத்துவர் வெங்கட்ராமன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறுநீரக பிரச்சனைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆலோசனை மற்றும் சிறப்பு சிகிச்சை அளித்தனர். சிறப்பு முகாமில் அனைவருக்கும் மருத்துவமனை சார்பாக ஸ்கேன், பல்வேறு இரத்த மற்றும் சிறுநீர் பரிசோதனை செய்யப்பட்டது. சிறப்பு முகாமில் அனைவருக்கும் மருத்துவமனை சார்பாக ஸ்கேன், பல்வேறு இரத்த மற்றும் சிறுநீர் பரிசோதனை செய்யப்பட்டது.
பட் ரெண்டாவது வியாழக்கிழமைங்கிறது ஸ்டாண்டர்டாக கொண்டாடுறோம். ஸோ அதன் மூலியமாக தான் இங்கே டீம் ஹாஸ்பிட்டலில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு மருத்துவ முகாமை சார் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு என் மனமார நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த முகாமில் பங்கேற்று அவரவர்கள் பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Very good, very good. ஐயா, கையை அப்படியே வச்சு சும்மா சார்.
கீழே கையை வச்சு. சரி. அம்மா, அங்கிட்டு வாங்கம்மா. என்ன, என்ன, என்ன?
இருங்க, இருங்க, ஃபைல் பார்க்குறேன்.
போதும்னா பார்த்துக்கலாம்.
இருங்க, ஃபுல்லாக டீட்டெயில் சார், கொஞ்சம் close.
Okay, okay.
Okay sir, okay.
உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. இங்கே பார்க்க வேண்டாம் சார், இங்கே பார்க்க வேண்டாம்.
பின்னாடி, பின்னாடி.
அந்த அம்மா உள்ள வர சொல்லுங்க. நல்லா உள்ள வாங்க. நீங்க நல்லா Okay sir.
அண்ணா இருங்கண்ணா, இருங்கண்ணா, இருங்க சார். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
Sir, okay sir.
அண்ணா இருங்கண்ணா, எடுக்கணும். நல்லா எடுத்துங்கப்பா.